இது வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். வாங்கிடுச்சா?
ஆ வாங்கியாச்சு.
எவ்வளோ ஆச்சு?
நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நாற்பத்தி அஞ்சு ரூபா. பல்லு போட்டுச்சா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு நாற்பத்தஞ்சு.
சந்தனம் தான்
ஸோ ரெண்டு பல்லு போட்டிருக்கான். நாற்பத்தி அஞ்சு ரூபா போல் வந்து விலையில வந்து எடுத்திருக்காங்க. சடன்ல
சென இல்லை சார், சென இருக்குதான்றாங்க.
ஆ டவுட்டு தான்.
ஆ டவுட்டு, மூணு மாதம் செனை இருக்குதான்றாங்க.
Okay okay.
ఏం చెప్తారు తమ్ముడు? వాళ్ళు చూసుకోపోతారు.
எப்படி சொல்லியிருக்கேன் விலை? ரெண்டும்
ஆனால் முப்பத்தஞ்சு கொடுத்தாச்சு.
முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கா. எந்த ஊர் போகுது?
இதுக்கு இங்கே இவங்க வாங்கிக்கிறாங்க.
எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
ஒரு ஆறு மாதம் கன்று இருக்கும்.
ஆறு மாதம். ஸோ முப்பத்தி அஞ்சுக்கு முடிஞ்சிருச்சு. ஒரு ஆறு மாதம் கண்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
செல்லுல வர்றது நீனேவா?
ஸோ இதுதான் வந்து சந்தை. அப்படியே கேட்டு பார்ப்போம். வா.
என்ன விலை சொன்னீங்க? முப்பது சொல்கிறோம். வா தலைவரே.
ஆ வணக்கண்ணா. ஸோ முப்பது ரூபா சொல்கிறாங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். உள்ளே போயிட்டு இதுங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறாங்க விலை நிலவரம்னுட்டு. இன்னும் எதுவும் விற்கலையாண்ணா?
இன்னும் எதுவும் விற்கல.
எல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்கலாம்?
இதெல்லாம் அஞ்சு மாதம், ஆறு மாதம், எட்டு மாதம் இப்படி தான்.
ஆ நம்ம வந்து பையூரா?
ஆ பையூர்.
ஸோ எல்லாம் ஒரு மீடியம் சைஸ் கன்று தான். எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன விலையில இருக்குன்னா இந்த சின்ன கன்றெல்லாம்
ஆ இது இது இருபத்தஞ்சிலேருந்து இருக்குது.
இருபத்தி அஞ்சு அது.
ஆ பாரு, இது பதினஞ்சு, இது பதினஞ்சு, இது பதினஞ்சு, அது இருபது ரூபா.
ஆ சரி சரி. நான் சென்டரில் மூணு இருக்குது பாருங்கள். அது பதினஞ்சு, இது வந்து இருபது ரூபா போல சொல்கிறாங்க. எல்லாம் இனிமேல் தான் வருவாங்க. வாங்க. இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி போல் வந்தீங்களா உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஆறு மணி போலவே வந்து நிறைய கன்றுங்க வந்து கொண்டு வருவாங்க.
அதான் இதில் கொண்டு வந்தீங்களா நீங்கள்?
ஆ, பத்து போட்டுனா ஒன்று கொடுத்துருக்குறேன்.
இன்னும் எதுவும் விற்கலையா? ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்கீங்க. சரி சரி. எல்லாமே காரியமங்கலம் வருவீங்க?
ஆ, காரிமங்கலம் வரணுண்ணா.
காரியமங்கலம் வரையும் இங்கே அதெல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் தானே எல்லாமே?
ஆமாண்ணா, மீடியம் சைஸ்.
எல்லாம் வந்து என்ன விலையில இருக்குன்னா?
வந்து பதினஞ்சு ரூபா ரேட்டில் இருக்குதுண்ணா.
பதினஞ்சு ரூபா ரேட்டில். சரி சரி. எல்லாம் வந்து எந்த ஒரு கண்ணுங்க?
இதெல்லாம் சிந்தாமணி கன்று.
சிந்தாமணி. எல்லாம் ஒரு பதினஞ்சு ரூபா ரேஞ்சில் வந்து இருக்குன்றாங்க. அதாவது சிந்தாமணி கட்டுறங்க. So all black, H F, Jersey, so எல்லாமே கொண்டு வருவாங்க. அந்த சந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும்.
ரெண்டுன்னா எதனாலே பிடிச்சிக்கலாம். நான் ரெண்டு ஒரே வேலை. எப்படியா? ரெண்டு ஒரே வேலை, எதனாலே பிடிச்சிக்கலாம். எப்படி இருக்குது பாரு, இதோ இதோ பாருண்ணா, இது கலர் காம்பு பாரு எப்படி இருக்குது.
ஸோ அப்படியே அந்த அந்த ஒயிட்டு கேட்டு பார்ப்போம். ஜெர்மன் பிரெட்டு எவ்வளோயா சொல்லியிருக்கீங்க? இந்த க இந்த கன்று எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காது?
ஏய்,
இது எவ்வளோ சொல்லியிருக்க ரேட்டு?
அவன் எங்கே போய்க்கிறான்? பா டீ குடிக்கிறான்.
உள்ளே இருக்காரா?
எப்பா
சரி சரி சரி. ஸோ உள்ளே இருக்காரா போல அவரை. இவர் பிடிச்சி நின்றுட்டு இருக்காரு. Okay okay.
அப்படி இல்லை, அவன் அட்வான்ஸ் கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துடக்கூடாது, அவ காசு எங்கிட்ட.
இல்லை, இன்றைக்கி வந்து கம்மியான அளவு தான் வந்திருக்கு. போன வாரம் வந்து நிறையவே இருந்துச்சு கன்றுங்க. இந்த வாரம் கம்மி தான். அதெல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
அண்ணா நாலு குணம் தானா?
நாலு கொண்டு வந்தீங்க.
ஆமாண்ணா.
ஒன்றும் எதுவும் விற்கல.
ரெண்டு கேட்குறாங்களே ஜோடி.
எல்லாம் எவ்வளோ என்ன விலையிலேருந்து இருக்குன்னா?
இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தி நாலு சொன்னான்.
இருபத்தஞ்சு இருபத்தி நாலு. இந்த வாரம் கம்மி தான் கொண்டு வந்திருக்கீங்க போல.
கொடுத்துட்டேன் வீட்டானே.
வீட்டானே கொடுத்துட்டீங்களா?
வீட்டானே கொடுத்து
ஓகே ஓகே. காரியமங்கலம் வீட்டானே ரெண்டுமே.
ஆ வித்து
சரி சரி. இந்த வாரம் எப்படி இருந்துச்சுன்னா விலைங்க எல்லாம்?
பொருள் தான் மாதிரி இருந்துச்சுண்ணா.
ஆ, வீட்டுக்கிட்டே அவ்வளோ இருந்துச்சு. சரி சரி.
எல்லாம் வந்து ஹெச்எப் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், எச்ச போட்டு தானா.
அப்படியே உங்கள்
எழுபத்தி மூணு சொன்னோம்.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு. பையூரா?
பையூர்ண்ணா.
ஓகே. ஸோ வீட்டுக்கிட்ட போயிட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் எந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு பார்த்து வாங்கலாம். யாராவது சந்தையில் தான் வந்து எடுக்கிறது கிடையாது, வீட்டுக்கிட்டே வாங்கலாம். வீட்டுக்கிட்ட போய் இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். வெயிட் பண்ணி செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஏன்னா சந்தையில் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா டைம் இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்கலாம், இல்லை சந்தையில் எடுக்கிற மாதிரி சந்தையில் எடுத்துக்கலாம். ஆனா வார வாங்க. ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம் இந்த கிடாரியெல்லாம் எப்படி சொல்கிறாங்கட்டே. பல்லு வச்சிருச்சா என்னன்னு தெரியல. பல்லு வச்சிருக்கேன் இது இன்னும் இல்லை.
வரல
மூணு தான் கொண்டாந்தீங்களா?
இல்லை, பதினொன்று.
பதினொன்று கொண்டாந்தீங்க. சரி சரி. இன்னும் பல்லு போடாத கிடாரி தான் பெருசாக. ஓகே, இதெல்லாம் வந்து அவங்கள தான் கேட்டு பார்ப்போம். இந்த பெரிய கிடாரி வந்து எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேங்க.
நாற்பத்தி அஞ்சு. ஆமாம். சரி. ஸோ இன்னும் பல்லு பண்ணால் ஒரு ஆறு மாதம் ஆகுமா? இல்லை ஆறு மாதம் ஆகும்.
ஆ, இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஸோ பெரிய கிடாரி தான் உங்களுக்கு வந்து இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு போடுங்க, நல்லா இன்னும் பெரிய மாடாகும். அதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஒரு நம்மளுக்கு மாடை பற்றி தெரியும், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நல்லா மாடாகும் பெருசாக. ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம் இதுங்கெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. இதெல்லாம் அவர் தானா?
எல்லாம் வருது.
எல்லாம் என்ன விலையில் இருக்குண்ணா அதெல்லாம்?
எல்லாம் இருபது இருபத்தஞ்சுக்கு முன்ன பின்ன இருக்குங்கண்ணா.
இருபது இருபத்தஞ்சு போல வரும். இப்போ இது எடுத்தால் எவ்வளோ வரும்? இது இது எவ்வளோ இது எவ்வளோ வரும்?
என்னங்க இது ஒரு இருபத்தாறு வந்தால் கொடுத்துடலான்னு.
இருபத்தாறு. ஓகே. எல்லாம் ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே இருக்கா?
ஆ, இருபது ரூபாய்க்கு மேலே இருக்கு.
இன்னும் எதுவும் சேல்ஸ் ஆகலை?
ஆ, ரெண்டு கொடுத்துட்டேண்ணா.
ரெண்டு கொடுத்துட்டீங்க.
ஆ, ரெண்டு கொடு.
ஓகே.
குடிக்கிறதே வேஸ்ட்டு.
ஏன்னா இதெல்லாம் எவ்வளோ வரும்? இது எவ்வளோ வரும்?
இது ஒரு பதினெட்டு ரூபா வரண்ணா.
பதினெட்டு ரூபா.
ஆ
ஓகே. அதாவது பையூரா?
ஆ, பையூர்ண்ணா, Vinayagar farms.
Okay okay. Vinayagar farm.
Vinayagar farms பையூரில்.
Okay. இதை வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
போய் என்ன ஐநூறு ஐநூறு எண்ணூறு ஐநூறு என்னதான் போய் அப்படி இது ஆயிரம் ஆயிரக்கணக்கு சம்பாரிச்சாராளா?
அது ஒன்றும் இல்லைண்ணா.
ஏய் என்னையும் நல்லா புடியப்பா.
அவரே நல்ல போல யூடியூபில் போகிறது.
ஆ மாட்டு வியாபாரம் வியாபாரம் பண்ண சொல்லிட்டா கரெக்டா சொல்லு. பாரு, இவர் வந்து அறுபது லட்சம் அறுபதாயிரம் சொல்றாரு.
கேட்டு இருக்கீங்களா?
ஐம்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஐம்பது கேட்டு எத்தனை கொண்டாந்தீங்களா நீங்கள்?
ஐம்பது கேட்குறாங்க. நாங்கள் ஒரு ஆ ஏழு குழந்தைங்க.
ஏய்
ஏழு கொண்டாந்தீங்க. இன்னும் எதுவும் சேல்ஸ் ஆகல?
ஏழு குழந்தை. ஒரு மூணு சேல்ஸ் ஆச்சு.
மூணு சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஆ மூணு சேல்.
பரவாயில்லையா எப்படி கேட்குறாங்க இந்த வாரம்
ஏதோ அப்படியே ஆவரேஜ் பண்ணி போகிறதான் அப்படி.
ஆவரேஜ்?
ஆ ஏதோ வாடகை நம்ம கூலி மரியாதை வந்தால் போதும் அப்படின்னு.
ஆமாம், சிந்தாமணி எடுப்போம்ல.
ஆ சிந்தாமணி. ஆ சிந்தாமணி
ஓகே ஓகே. ஸோ சிந்த சிந்தாமணி எடுப்பாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க சிந்தாமணிக்கு.
வாரம் வாரம் சிந்தாமணி.
ஸோ எல்லாம் வந்து சிந்தாமணிலே தான் எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ வருது? நான் வேலை இதெல்லாம் எப்படி வருது?
ஆ இதெல்லாம் ஒரு பதினேழு பதினெட்டு வருண்ணா.
பதினேழு பதினெட்டு.
ஆ பதினேழு.
இதெல்லாம் எப்படி சொல்லியிருந்தீங்க?
ஐ இது முப்பது ரூபா சொன்னேன்.
இதெல்லாம் எப்படி சொல்லியிருந்தீங்க? ஆ
இது இருபத்தி எட்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தெட்டு.
ஆ
நாம் எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்கன்னா நீங்கள்?
எல்லா சந்தைக்கும் போகிறேண்ணா.
இந்த காரியமங்கலம் இங்கே வரீங்க, உரப்பும் போகிறீங்களா?
இங்கே வரேங்க. ஒரு உரப்பத்து சப்பலாமா போகிறேன்.
சப்பலாமா?
பெங்களூர் சந்தை.
ஆ எல்லா சந்தைக்கும்.
ஆ எல்லா சந்தைக்கும் போகிறேன்.
பை எந்த ஊர் நம்மளது?
பையூர்.
பையூர். ஓகே.
பையூர்.
உங்கள் பேர்?
முருகன்.
முருகன். சரி.
எட்டு ஆகாது.
என்னடா மாடு கேட்குறாங்க
இன்னும் அந்த சைடு போனால் உங்களுக்கு வந்து ஜெர்சி ஆல் பிளாக்கு ஸோ அது போல் வந்து உள்ளே இருக்கும். இங்கே ஒரு ஜெர்சி ஒன்று இருக்குது பாருங்கள், நல்லா தான் இருக்குது. கேட்டு பார்ப்போம். கொடுத்துச்சானா?
கொடுக்கல.
எத்தனை கொண்டாந்தீங்க?
ஆ
எத்தனை கொண்டாந்தீங்க?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு.
ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
ஆ
எப்படி வருதுடா ஜெர்சி?
சர்ச்சு இருபத்தி அஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ
எத்தனை மாதம் இருக்கும் கண்ணு?
ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டிக்கும்.
ஏழு எட்டு மாதம். எந்த ஊர் எந்த ஊரா நீங்கள்?
ஆ பல் வைக்கும். நான் காவேரிப்பட்டினம்.
காவேரி பக்கம்.
ஆ காவப்பட்டி.
Okay okay. So சுழி சுத்தத்தோடு இருக்குது, பேசி வாங்கலாம்.
ஆ
இது எவ்வளோ சொன்னீங்க?
அது இருபத்தொன்று சொன்னேன்.
இருபத்தி ஒன்று.
ஆ.
ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಈ ಕಡೆ ಬಾ.
இல்லை இதில் வந்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜெர்சி ஆல் பிளாக்கு எல்லாமே வந்து இந்த சைடு இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்காங்க? உள்ளே இருக்காரா? ஸோ உள்ளே இருக்காராம், எவ்வளோன்னு தெரியல. இதுவும் சரி, இன்னும் நிறைய இருக்குது உள்ளே வந்து. அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போவோம்.
எவ்வளோ சொல்லியிருக்க இது? எவ்வளோ சொல்லியிருக்கு ரேட்டு?
முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு. So thirty eight rate. இது எவ்வளோ? இது
இது நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. பல்லா இல்லை?
கொல்ல இல்லை, கொல் வச்சுல.
நல்லா இருக்குது. நாலு கன்றுமே வந்து ஜெர்சி மிக்சிங்கு.
போண்ணா போண்ணா யூடியூபர்ண்ணா.
நாலுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது கலருங்க. கருப்பு அண்டு ஒயிட்டு ஜெர்சி மிக்சிங்கு நல்லா இருக்குது.
சோப்பு இல்லை.
எந்த ஊர் தானா? எந்த ஊர்?
நாங்கள் புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை. இல்லை நாலும் ஒரே மாதிரி எடுத்துருக்கீங்க போல கலருங்க. இது இது என்ன ப்ரீடு சொல்லுவீங்க? இது
இது சிவாஜி ஹெச்எப்.
சிவாஜி சப்புன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவாஜி சப்புன்னு வாங்கலாம் ப்ரீடு. மொத்தம் ஒரு நாலு இருக்குது. நாலுமே வந்து நல்லா இருக்குது பார்க்குறது. எல்லாமே வந்து போடி தான். எவ்வளோ வருதுங்கண்ணா விலைங்கெல்லாம்? இது விலைங்க எப்படி வருது?
இது பதினெட்டாயிரம் சொல்லலாம்.
பதினெட்டரை. இது அது அந்த இது
அது இருபத்தி நாலாயிரம் சொல்லணும்.
இருபத்தி நாலு. இது சின்னது எவ்வளோ வருதுண்ணா?
அது இருபத்தொன்று சொல்லணும்.
இருபத்தி ஒன்று. ஸோ நாலுமே வந்து போடி தான். நாலுமே வந்து நல்லா இருக்குது. இதை பேச முடியுமா வாங்கலாம். அப்படியே வந்து சினேமாட்டு சைடு பார்ப்போம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இங்கே சினே மாடு வர்றதே தெரியாமல் இருக்குது. சினை மாடும் வரும், ஓரளவுக்கு தான் வரும், ரொம்ப அதிகமாகலாம் வராது. ஸோ இந்த சைடு பாருங்கள், இதுங்க சினை மாடு தான். அது மேலே அப்படியே உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறாங்க ரேட்டு. என்ன பள்ளியா அது? பல்லு
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கு?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன்.
நாற்பத்தி அஞ்சு.
அதான் நீங்கள் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ரெண்டு கொண்டு வந்துங்க.
இன்னும் விற்கல, கேட்குறாங்களா இல்லை?
கேட்குறாங்க கேட்குறாங்க, ஒன்றும் கொடுக்கல.
அது என்ன பல்லு அதுக்கு?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு தான். இது கடையா?
ம் ம் ஆ, அது கடை தான்.
ஸோ தலை சைத்து ஜெர்சி. இது எத்தனை இது எத்தனை கண்ணு?
ஆமாங்க, அது ரெண்டாவது.
ரெண்டாவது கண்ணு தான். இது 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 எவ்வளோ சொல்லுங்க ஜெர்சி?
ம், அது அது தலைசாங்க. அது அறுபத்தஞ்சு சொன்னேங்க.
அறுபத்தி அஞ்சு. இது
ம், இது ஐம்பத்தி ஏழு சொன்னேங்க.
ஐம்பத்தி ஏழா?
ம்,
ஓகே ஓகே. இந்த வாரம் வந்து காரியமங்கலம் வந்துருந்தீங்க, இங்கே வருவீங்களா இல்லை வேறு சந்தை எங்கே போகிறீங்க?
காரிமங்கலம் இங்கே குந்தாரப்பள்ளி, காரிமங்கலம் ரெண்டு சேர்ந்தது தான்.
காரியமங்கலம் ரெண்டு சந்தை தான். ஓகே ஓகே. இப்போ எல்லாமே வந்து நம்ம வில்லேஜில் வாங்குற மாடு தானே?
ஆமாம், எல்லாமே வில்லேஜில் வாங்குற மாடு தாங்க.
Okay okay.
பூரா வில்லேஜில் வாங்குறோம்.
இல்லை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் இப்போ ஒரு அப்பா காலத்துலேருந்தே பண்ணுறோங்க. ஒரு இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டோம், திருப்பி இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே.
ம், ஏதோ இப்படி போகுதுங்க.
எப்படி போகுதுண்ணா? பரவாயில்லையா ஓரளவுக்கு? ஆ ஏன்னா இதே தான் இதே இதே தான் நம்பிட்டு இருக்கோம். நம்ம கூலி வருதா?
ஆமாம், ஏதோ கூலி வருதுங்க.
கூலி வருது, பரவாயில்ல.
ஆ, கூலி வருதுங்க.
சரி சரி ஓகே.
ஆ,
நம்ம எடுக்கிறது எல்லாமே சென மாடு தானா இல்லை கைப்பால்?
சென மாடு, கைப்பால் எல்லாமே வாங்குறேங்க. வெட்டு மாடு, கன்றுக்குட்டி, எது கிடைச்சாலும் வாங்குறேங்க.
ஆ ஆ எது கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து சொல்லுங்க.
ஆ, வாங்கிட்டு வர்றேன்.
சரி சரி. உங்கள் பேர்?
ஆ, கிருஷ்ணங்க.
ஓகே.
ஆ.
ஸோ இவ்வளோ தான் மாடுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு மாட்டுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமாக வந்து இவ்வளோ தான் ஒரு சினை மாடு. கைப்பால் அந்த பக்கம் சைடு இருக்கும்.
நல்லா புடி, நல்லா கிளீனாக இதெல்லாம் வரணும்.
யாரு
நாற்பத்தஞ்சு கொடு. பொட்டியில்.
எல்லாம் வந்து கைக்கரை இந்த சைடு வந்து பார்க்குறீங்க பாருங்க. எல்லாமே வந்து கைப்பால் தான்.